எங்கள் ரோஸ் செடியில் மூணு பூ பூத்திருந்தது ஒன்றாவே. என்றைக்கும் ஒவ்வொரு பூ பூக்கும். இன்றைக்கி மூணு பூ பூத்ததை பார்த்தோன்னே எனக்கு ஒரே சந்தோஷம் தான். இன்றைக்கி ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு பருப்பு பாயாசம் சாப்பிடணும் போலே இருந்தது. அதுக்கு தான் காலையிலேயே ஜவ்வரிசி கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சுட்டு அதையுமே வாஷ் பண்ணிவிட்டு வந்து குக்கரில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ ஜவ்வரிசி கொஞ்சம் இதாகிடுச்சுன்னா அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அதோட பருப்பையும் ஒரு கடாயில் வந்து வறுத்து அதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி அதையுமே கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்திருக்குதான்னு பார்த்துட்டு அது கூடயே பருப்பையும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் அது கூட கொஞ்சமாக நாட் நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருந்தேன். நாட்டு சக்கரை கூடவே நல்லா ஆற வச்சு காய்ச்சி ஆற வச்ச பாலுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். லாஸ்ட்டாக ஃபைனலாக நெய் கூட கொஞ்சமாக முந்திரி, ஏலக்காய், திராட்சை இது எல்லாமே ஆட் பண்ணி அதில் க மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பரான டேஸ்ட்டான பருப்பு பாயாசம் ரெடி ஆகிடும். இன்றைக்குள்ள மருத்துவ குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா மூளை வந்து நல்லா பலமாக இருக்கிறதுக்கு வந்து வல்லாரை இலை பொடி வந்து காலையிலையும் மா சாயங்காலமும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.